வணக்கம், பாலமுருகன். பெரியாருக்கு 50வது நினைவு நாள் வந்துட்டு நேற்று தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமெங்கும் நினைவு கூறப்பட்டுச்சு. இந்த இடத்துல ஒரு கேடுகட்ட எச்ச பொறுக்கி கும்பல் ஒருத்தங்க இருக்காங்க தமிழ்நாட்டில் 14 வருஷமா. அவங்க அனுதினமும் 365 நாளுமா பெரியாரை தூற்றுவதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கக்கூடிய எச்ச பொறுக்கி நாய்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டு அந்த கேடுகிட்ட பொறுக்கி பயல்களும் நேற்று என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, பெரியாருக்கு நினைவேந்தல் கொண்டாடுறோம்னு சொல்லி வந்திருக்காங்க. இதை விட ஒரு மானங்கட்ட எச்சத்தனம், சோத்த தின்னாத வேற எதையோ தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட விலங்குகளையும் மோசமான ஒரு ஈன ஜாதி ஈன பய கும்பல் இது சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த ஈன கும்பல் யாரு கேட்டீங்கன்னா இவனுங்க தான். நாங்க தெரியாம தான் இருக்கிறோம். டேய், என்ன மானாவுக்குடா நீங்க வந்துகிட்டு பெரியாருக்கு மாலை போட்டீங்க?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
என்ன அர்த்தத்துல நீங்க பெரியாருக்கு மாலை போட்டீங்கிற தகவலை முதல்ல நீங்க சொல்லுங்கடா. வருஷம் முழுக்க பெரியாரை திட்டுவீங்க, பெரியாருக்கு நினைவு நாள் வந்துச்சுன்னா ஒரு மாலையை கொண்டு போடுவீங்க. இதை விட ஒரு எச்சத்தனம், இதை விட ஒரு பார்ப்பட்ட மூத்திரத்தை வாங்கி குடிக்கக்கூடிய தனம் வேற ஏதாவது இருக்கடா? இந்த சோத்துக்கு இந்த 3 வேளை சோறு தின்றதுக்கு நீங்க ஏன்டா இந்த மாதிரிலாம் பொழைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் எங்கள் ஐயா பெரியாரை வந்து நாங்கள் எங்களுடைய ஆசானாக வழிகாட்டியாக ஏற்கிறோம். ஆனால் தலைவனாக எங்கள் தலைவன் பிரபாகரனை தான் நாங்கள் ஏற்போம். எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு.
நாங்கள் திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். தந்தை பெரியாரை தலைவராக என்ன எங்களது வழி, எங்களுடைய ஒளி பெரியாரே, பெரியார் தந்த புத்தியின் மூலமாகத்தான் நாங்கள் வாழ்கிறோம் சொல்லக்கூடிய நாங்க அனுதினமும் பெரியாருடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போறோம். எங்களின் நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு, தந்தை பெரியாரின் கொள்கை கோட்பாடு, தந்தை பெரியாரின் பணியை முடிப்போம். அந்த நிலைமையில தான் நாங்க இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கொள்கை தான் முதல்ல என்னடா, அதை முதல்ல சொல்லுங்கடா.
சாரி, எனக்கு தெரியாது.
பெரியார் பற்றின உங்களுடைய நிலைப்பாடு, பெரியாருக்கு ஜாதி பாசம் இருந்துச்சு, பெரியார் தமிழர் கிடையாது, கன்னடர், தெலுங்கர், பெரியார் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், பெரியார் தலித்துகளுக்கு எதிரானவர், இடைநிலை ஜாதியை வலியுறுத்தக்கூடிய பெரியாருக்கு வந்துகிட்டு தாழ்த்தப்பட்டவர்களின் மீதும் மற்ற ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதும் குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு நியாயம் கிடையாது. பெண்களை ஜாக்கெட் போடுவதற்கு வரி ஜாஸ்தி, அந்த ஜாக்கெட் துணியில விலை உயர்ந்து போச்சுன்னு எவ்வளவுக்கு எவ்வளவு கீழிறக்கமாக கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு, அதுவும் வெளியவே சொல்ல முடியாத அளவிற்கு பெரியார் மணியம்மை திருமணத்தை வருஷ கணக்கா வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டு தெரிஞ்ச இந்த கேடுகிட்ட சாட்ட மாமா பையன் இருக்கான் பாருங்க, மஞ்சப்பொடி மாமா பையன், அனுதனம் விடுஞ்சிச்சுன்னா ஒரு வீடியோ போட்டு ஒவ்வொரு நாளும் பெரியாரை நினைச்சு நினைச்சு ஆர்கசம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கேடுகட்ட எச்ச பொறுக்கி பழுக இன்னைக்கு கட்சியின் சார்பாக, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பெரியாருக்கு நினைவேந்தல் போடுறீங்கன்னா உங்களை எல்லாம் எந்த செருப்பை கட்டிட்டு அடிக்கிறதுங்கிறதா இப்ப எங்களுக்கு தெரியல. தந்தை பெரியார் யாரையுமே தலைவர் என்று அவர் சொன்னதே கிடையாது. ஆனால் அவரே ஒரே ஒருவரைத்தான் எனது தலைவர் அப்படின்னு அறிவிச்சார். அது யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்தான் அண்ணல் அம்பேத்கர். அப்படின்னா ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக இந்தியாவுக்கே மிகப்பெரிய வழிகாட்டி அண்ணல் அம்பேத்கர். தமிழகத்தில், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் என்ன பணியை செய்கிறோமோ அதை மிக கடுமையாக அண்ணல் அம்பேத்கர் செய்து கொண்டு வருகிறார். ஆகையால் அம்பேத்கரின் பார்வை உலகத்திற்கே, மனித குலத்திற்கே மிகப்பெரிய வழிகாட்டி. ஆகையால் அவர் நம் அனைவருக்கும் தலைவர்னு சொன்னார். அப்போ நாங்கள் எங்களுடைய வழிகாட்டினா தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நிக்கிறோம்லடா. நீ எங்கடா நிக்கிற? நீ பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வோம், அண்ணல் அம்பேத்கரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வோம், ஆனால் ஒரு பொழுதும் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொன்னா உன்னை செருப்ப கழட்டி உன் கண்ண கண்ணமா சாத்தனமா வேணாமா?
நாங்கள் எங்கள் ஐயா பெரியாரை வந்து நாங்கள் எங்களுடைய ஆசானாக வழிகாட்டியாக ஏற்கிறோம். ஆனால் தலைவனாக எங்கள் தலைவன் பிரபாகரனை தான் நாங்கள்.
நீ வழிகாட்டி ஏத்துக்குவியா, தலைவரா ஏன்டா ஏத்துக்க மாட்ட? ஏன்னா உன்னுடைய தலைவர் யாருன்னு கேட்டனா இனத்தை காட்டி கொடுக்க, இனத்தை வேரோடு அழிப்பதற்கு நாக்பூர்ல உட்கார்ந்துருக்கான்ல, அவன் போல பிஸ்கெட்டுக்கு அலையக்கூடிய எச்ச பொறுக்கி நாய் தானே நீ. அதனால பெரியாரை, அண்ணல் அம்பேத்கரை அனைத்து அழிப்பதற்கான வேலையில தான் நீ தெளிவா திட்டமிட்டு இங்க தமிழ்நாட்டுல 14 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்க. அது நடக்காது, நடக்கவே நடக்காது. அதற்கு உதாரணம் ஒன்னு சொல்றோம். இந்தியாவில் நிறைய பேரு பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிராக மாபெரும் தலைவர்கள் குரல் கொடுத்தார்கள். அது ஒன்று இரண்டு இல்ல, அந்தந்த மண்ணுல அந்தந்த சூழ்நிலையில ஆதிக்கத்திற்கு எதிராக போர் கொடுத்த மாபெரும் தலைவர்கள், பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கடைசியில் கேரளால இருக்கக்கூடிய ஸ்ரீ நாராயண குரு வரைக்கும். ஆனால் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு மற்ற சமூக நீதியை பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் அனைவரும் ஒரு இயக்கமாக இந்த தமிழ் இந்த மக்களை கட்டமைக்கல. ஒரே ஒருத்தர் தான் இந்த உலகத்துல முதல் முதல்ல இயக்கமாக கட்டமைத்தவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். அவர்தான் புத்த பெருமகன். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. கொள்கைக்கு கட்டுப்பாடு, தலைமைக்கு கட்டுப்பாடு, தலைவருக்கு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி தனது கோட்பாடுகளை வலியுறுத்தி அவர் செய்த ஒரு மிகப்பெரிய பிழை, பார்ப்பான் இவனே உனக்கு எதிரி, பார்ப்பான் இவன் உன்னை காட்டி கொடுப்பான், பார்ப்பான் உன்னை முழுமையாக அழித்து விடுவான் அப்படின்னு அவர் சொல்லல. அதன் பிறகு புத்தரையும் இந்த பார்ப்பன கும்பல் துசியமுத்திரன் மூலமா உள்ள போய் முழுமையா அழிச்சு இன்னைக்கு தசாவதாரத்துல ஒரு ஆளா கொண்டு வந்து புத்தரை வச்சுட்டாங்க. ஆனால் புத்தருக்கு பிறகு தென்னிந்தியாவில் தோன்றிய மாபெரும் மேதை, மாபெரும் அறிவு விளக்கு தந்தை பெரியார் அவர்தான் முதல் முதல்ல நான் யார் என்று சொல்வதை விட, நீ யார் என்று சொல்வதை விட, நாம் அனைவர்கள் யார் என்று சொல்வதை விட, நாம் அனைவருக்கும் யார் எதிரி என்று சொன்னார்.
இவன் தான் உன் குடியா இருக்க வந்தவன், இவன் தான் உன்னை வேற இருக்க வந்தவன். ஆகையால் இவனை அனுதினமும் நீ பக்கத்துல விடாத, அவன் சொல்லக்கூடிய எந்த வேலையுமே செய்யாதன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எதிரியை சொல்லி சொல்லி நமக்கு இயக்கம் கண்டவர் தந்தை பெரியார். அதன் மூலமாக 5000 ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன எதேச்சி அதிகாரத்தை ஒரு நூற்றாண்டில் தவிடு பொடியாக மாற்றி அமைத்தார் தந்தை பெரியார். அது எப்பேற்பட்டால் ஆகுது, எதிர்த்து அழிக்க வேண்டும் அல்லது அணைத்து அழிக்க வேண்டும். இதுதான் பார்ப்பனியத்தின் கொள்கை. எதிர்த்து அழிக்கவே முடியாது. ஏன்னா கொள்கை ரீதியாக இவன் எதிரி என்று கண்டுபிடிச்சிருவான். அப்ப பார்ப்பனுடைய வேலையே மறைந்திருந்து தாக்குதல், அணைத்துக் கொள்வது. ஆனால் அது இரண்டும் தந்தை பெரியாரிடம் நடக்கவில்லை. ஏனென்று கேட்டால் இவனே உனது எதிரின்னு சொல்லி விரல கரெக்டா நீட்டிட்டாரு. அது அனைவருமே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பான் மனிதகுல விரோதிங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். அதனால இன்னைக்கு சீமான் மாதிரி எச்ச பொறுக்கிகளை பைசாவுக்கு கொடுத்து, எலும்பு துண்டுகளுக்கு கொடுத்து, கூட்டி கொடுத்து, காட்டி கொடுத்து என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமா செய்ய விட்டு இனத்தை காட்டி கொடுப்பதற்கான வேலையை எவ்வளவு தெளிவாக வருடம் முழுக்க நீங்கள் திராவிடத்தை எதிர்த்து பேசுங்கள், வருடம் முழுக்க நீங்கள் திமுகவை எதிர்த்து பேசுங்கள், வருடம் முழுக்க தந்தை பெரியாரின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கொச்சைப்படுத்துங்கள், வருடம் முழுக்க தந்தை பெரியாருடைய தனி மனித வாழ்க்கையை இழிவுபடுத்துங்கள். ஆனால் தந்தை பெரியார் நினைவு நாளுக்கு நினைவேந்தலும் கொண்டாடுங்கள் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிறவன் எவனும் கோயான் கிடையாது. உன்கிட்ட உன் பேச்ச கேட்டு ஆர்கசம் அடைகிறான் பாரு, விசில் அடிச்சான் குஞ்சு, அந்த மாதிரி இங்க இருக்கிறவன் எவனும் கிடையாது. அதனால இங்க நீ என்ன உருட்டு உருட்டுனாலும் அந்த உருட்டு மேல உன் தலையில வச்சு நல்லா நாங்க தேய்ச்சி விட்டுருவோம். அதனால வேற எங்கேயாவது ஒருத்தர் கேன பையன் இருந்தானா உன்னுடைய நினைவேந்தல் போஸ்டர் கொண்டு போய் இங்க ஒட்டு. ஏண்டா நாதாரிகளா, நீ நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு வச்சு நடத்திட்டு இருக்க. நாங்க திராவிடர் இயக்கம், திராவிடர் பேரியக்கம். இந்தியா முழுக்க 100 ஆண்டுகளாக இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியலுக்கே வழிகாட்டி திராவிடர் இயக்கம். அந்த திராவிடர் இயக்கம் சங்கராச்சாரிக்கு வந்துகிட்டு பிறந்தநாள் போஸ்டர் ஒட்டுமாடா? அதே மாதிரி அந்த திராவிடருக்கும் காந்தியை கருணையே இல்லாமல் கொண்ட பார்ப்பன பரதேசி கோட்சே, அந்த கோட்சேவுக்கு வந்துகிட்டு பிறந்தநாள் இது ஓட்டுமா? அதே மாதிரி ஹிந்துத்துவாவின் வேர்னு சொல்லக்கூடிய சார்வார்க்கருக்கு, கோல்வார்க்கருக்கு நாங்க பிறந்தநாள் போஸ்ட் ஒட்டுமாடா? நீ எப்படா வந்துகிட்டு எதிர்கட்சி, நீ எதிர் நிலைப்பாடு, திராவிடத்தை ஒழிக்க வந்த கொடும் வாழ் நீ எப்படா வந்துகிட்டு எங்களுக்கு போஸ்டர் ஒட்டலாம்? அதனால ஒழுங்கு மரியாதையா இந்த போஸ்டர் ஒட்டுற வேலை, ஊரை ஜல்சா பண்ற வேலை, ஏமாத்துற வேலை, இதெல்லாம் வேற எவனா கேன பையன் தானா அவன்கிட்ட போய் சொல்லு. டே சாட்ட மாமா பயலே, சோத்த தின்ற வேற ஏதாச்சும் தின்ற மாமா பயலே, அந்த மாமா பயலே நீ கொஞ்சமாவது உடம்புல ரத்தம்னு ஒண்ணு சூடு சொல்ற உனக்கு இருந்துச்சுன்னா போய் அவன் சட்டையை போடுறா, சீமான் சட்டைய. ஏண்டா எடுவிட்ட பயலே, நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே என்னை செருப்பை கட்டி அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நான் வீடியோவை போடுறேன், அப்புறம் மியூட்ல போடுறேன், மறுபடியும் பப்ளிக்ல போடுறேன். நான் இவ்வளவு தூரம் பெரியாரை கொச்சைப்படுத்தி போட்டுட்டு இருக்கேன். நீ என்னடானா அதிகாரப்பூர்வமா பெரியாருக்கு நினைவேந்தல் போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கிற. நீ என்னடா மனசுல நினைச்சிட்டு இருக்க? நாங்கெல்லாம் ஊருக்குள்ள நடமாடுறதா அல்லது வேணாமான்னு போய் கேள்றா. வாயில என்ன வாழைப்பழம் வச்சிருக்கீங்களா ஏன்டா திருட்டு கும்பல் பசங்களா? அதனால ஒழுங்கா நீங்க உங்களுடைய கொள்கையில நில்லுங்க. நாங்கள் திராவிடத்தை ஒழிக்க வந்தவங்க சொல்றா, அதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா நீ பார்ப்பான்கிட்ட விலை போயிட்டேங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும். அதனால சங்கராச்சாரிக்கு போஸ்டர் ஒட்டு, நரேந்திர மோடிக்கு போஸ்டர் ஒட்டு, நிர்மலா கிழவிக்கு போஸ்டர் ஒட்டு, இன்னும் அந்த RSSல யார் யாரெல்லாம் இருக்காங்க அவனுக்கெல்லாம் அவன் வீட்டை வளர்க்குற நாய்க்கு போஸ்டர் ஒட்டுறா. எங்கள் பெருந்தகை தந்தை பெரியாருக்கு போஸ்டர் ஒட்ட உனக்கு நல்ல மரியாதை கிடையாது. இப்போதைக்கு அதை நான் உனக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?